மௌரியர்கள் ஆட்சி காலத்துல பொருளாதாரம் எப்படி இருந்தது, சமூகம் எப்படி இருந்தது, அந்த பொருளாதாரத்தை பத்தி தான் முக்கியமா நம்ம பார்க்க போறோம். சரி, இந்த பொருளாதார நிலை அப்படின்னு சொல்லும்போது வேளாண்மை மிக முக்கியமா இருக்குது. இதனுடைய உற்பத்தி அதிகமாச்சுன்னா அதை என்ன பண்றோம், வணிகம் செய்யறோம். அதே போல கைத்தொழில்கள் வந்து உற்பத்தி அதிகமாச்சு, அதையும் வணிகம் செய்யறோம். இந்த மாதிரிதான் பொருளாதாரம் வளர்ச்சி அடைஞ்சது மௌரியர்களுடைய ஆட்சி காலத்துல. முதல்ல வேளாண்மை கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த அரசு வேளாண்மை நிலங்களை வந்து முக்கியமா சொல்லணும்னா அதை யாரு பாத்துக்கிறாங்க அப்படின்னா அதியஷா அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சித்தியஷா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அதிகாரிகள் தான் அந்த அரசு வேளாண்மை நிலங்களை வந்து பாதுகாப்பா வச்சிருந்தாங்க. அவங்க தான். இது வந்து மிக முக்கியமானது அசோகர் காலத்துல தெரிஞ்சுக்கிட்டீங்க. மண்ணினுடைய வளத்தால் ஆண்டுக்கு 2 போகம் விளைந்ததை கிரேக்கர்கள் வந்து வியப்போட பதிவு செய்யறாங்க. இங்க இந்த மக்கள் பாத்தீங்கன்னா மௌரியர் காலத்துல மக்கள் வந்து பருவ வரி, இல்ல ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை கட்டக்கூடிய ஆண்டு வரி, இந்த மாதிரிலாம் வரிகளை வந்து கட்டியிருக்கிறாங்க. அந்த விளைச்சல் மூலியமா கிடைக்கக்கூடிய வரிகள் தான் மௌரியர்களுக்கு வந்து மிக முக்கியமான வரிகள், வருவாய்ன்னு நம்ம சொல்ல முடியுது. சரி, இந்த கிரேக்கர்கள் வியப்போடு என்னத்தை பதிவு செய்யறாங்கன்னா, இந்த மௌரியர் ஆட்சி காலத்துல மண்ணினுடைய வளத்தால் ஆண்டுக்கு 2 போகம் விளைந்ததை பத்தி சொல்றாங்க. அப்ப ஒரு ஆண்டுக்கே 2 போகம் விளையுதுன்னா அந்த மண் வந்து எவ்வளவு வளமையான மண்ணா இருக்கும். ஏன்னா இவங்க இருக்கிறது கங்கை சமவெளி பகுதியில, அதனாலதான் நல்ல விளைச்சல் அதிகமா இருக்குது. அததான் வியப்போட கிரேக்கர்கள் வந்து சொல்றாங்க. உணவு தானியங்களுடன் கரும்பு, பருத்தி இதெல்லாம் வணிக பயிர்களை வந்து விளைவிச்சாங்க. கரும்பு பருத்தி எல்லாம் மௌரியர் ஆட்சி காலத்திலே வணிக பயிராக விளைய வச்சிருக்காங்கன்ற விஷயத்த யார் பதிவு செய்யறா தெரியுமா? அந்த இடத்துல மெகஸ்தனிஸ், இண்டிகா எழுதினார்ல, அந்த மெகஸ்தனிஸ் அதை வந்து பதிவு செய்யறாரு. அதை எப்படி சொல்றாருன்னா, தேனை உற்பத்தி செய்யும் மூங்கில் என்று கரும்பு சொல்றாரு. புரியுதா? அந்த கரும்பு வந்து மூங்கில் மாதிரி அந்த தேனை உற்பத்தி செய்யக்கூடிய மூங்கில்னும், கம்பளி வளரக்கூடிய செடின்னு பருத்தியும் இந்த மெகஸ்தனிஸ் எப்படி சொல்லியிருக்கிறாரு பாத்தீங்களா? சரி, இந்த அபரிமிதமான உபரி வந்து வேளாண்மையில அதிகமாச்சு. அதை கொண்டுட்டு போய் அடுத்தது வணிகம் செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டோம். அடுத்தது பாருங்க, கைவினை திறன்கள் பொருள்களுக்கு வந்து என்ன ஆச்சுன்னு பாருங்க. பலவிதமான கைவினை பொருட்கள் தயாரிச்சாங்க இந்த மௌரியர்கள் ஆட்சி காலத்துல. பொருளாதாரத்துக்கு வந்து இதுவும் ஒரு பக்கம் வளம் சேர்க்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. நாம பயன்பாட்டு பொருள்கள், அது மட்டும் இல்லாம ஆடம்பர பொருளா இருக்கட்டும், வீட்டு அலங்கார பொருளா இருக்கட்டும், இந்த மாதிரி வகைப்படுத்தி நிறைய கைவினை தொழில்கள் வந்து உருவாக ஆரம்பிச்சது மௌரியர் ஆட்சி காலத்துல சொல்லணும். சரியா? பருத்தியை வந்து நம்பிதான் பருத்தி ஆடைகளுக்கான நூற்பியல், நெசவு இதெல்லாம் பாத்தீங்கன்னா அதிகமா ஈடுபட ஆரம்பிச்சாங்க மக்கள் இந்த தொழில்ல. வேளாண்மைக்கு அடுத்ததான் முக்கியத்துவமா சொல்லணும்னா அந்த நெசவு தொழில் முக்கியமா சொல்றாங்க. மொரட்டு ரகம் முதல் உயர்குடியினர், அவங்க அரச குடும்பத்தினர் அணிவாங்க இல்லையா, அவங்க அணியக்கூடிய மெல்லிய ரகம் வரைக்குமே இந்த பருத்தி துணிகளை வந்து உற்பத்தி பண்ணிருக்காங்கன்னு சொல்லி குறிப்பிட்டு மௌரியர் ஆட்சி காலத்துல இந்த மாதிரி மொரட்டு ரகத்துல இருந்து மெல்லிய ரகம் வரைக்குமே பருத்தி துணியை வந்து உற்பத்தி பண்ணிருக்காங்கன்னு மௌரியர் ஆட்சி காலத்துல குறிப்பிட்டு சொல்றாங்க. காசி, அதான் வாரணாசி, வங்கம், காமரூபம்னா அசாம், மதுரை, இது முக்கியமா துணிகள் உற்பத்தி செய்யற மையம்னு சொல்லி அர்த்த சாஸ்திரம் நமக்கு சொல்லுது.
அடுத்ததா அரசர்களும் சரி அரசவையினரும் சரி தங்கம் வெள்ளி ஜரிகை இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜரிகை வேலைப்பாடு அமைஞ்ச ஆடைகளை தான் அவங்க வந்து உடுத்துவாங்க. அது வந்து முக்கியமா அதற்காகவே ரெடி பண்ற மாதிரி ஆட்கள்லாம் நெசவாள்லாம் இருந்திருந்திருக்காங்க. சீனப்பட்டு இதுதான் நம்ம என்னன்னு சொல்றோம், அந்த ஆடைகள் இருக்கு இல்லையா, அவங்க அரசர்களும் அரசவையினரும் அணியக்கூடிய பட்டு பொதுவாக சீனப்பட்டுன்னு தான் சொல்லப்படுது. இந்த சீனப்பட்டு வரவழைக்கப்படுது, வணிகம் மூலியமா இறக்குமதி செஞ்சிருக்காங்க மௌரியர்கள்னு சொல்லி தெளிவா தெரியுது நமக்கு. உலோகங்களும் சரி உலோக வேலைகளும் சரி குறிப்பிடத்தகுந்த அளவுக்கு இடம்பெற்றது. ஏன்னா இது வந்து கனிம வளம் நிறைந்த பகுதி தானே மௌரியர்களுடைய ஆட்சி பகுதி. மகதம் வந்து சோட்டா நாகப்பூர் பீடபூமி சொல்லுவோம், அது கனிம வளம் நிறைந்த பகுதி. அதனால இரும்பு செம்பு இதர உலோகங்களும் அந்த இடத்துல இருந்திருக்கு. அதனால அதை வச்சு நிறைய உலோகங்கள் இந்த இடத்துல உற்பத்தி பண்றாங்க. உதாரணத்துக்கு சொன்னா கோடாரி உற்பத்தி பண்றாங்க, அந்த கை கலப்பை உற்பத்தி பண்றாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா காடுகள் திருத்தப்பட்டு விவசாய நிலமா அது மாறுது. அந்த உலோக பொருளை வச்சு உபகரணம், பாத்திரம், மற்ற அந்த வீட்டு உபயோக பொருட்களை வந்து தயாரிக்கலாம். இரும்பு தாதுல இருந்து எடுத்து இரும்பை பிரிச்சு எடுக்கிறாங்க. அப்ப இரும்பு பிரிச்சு எடுக்கிற தொழில்நுட்பம் மௌரியர் ஆட்சி காலத்துல, அதாவது அசோகருடைய ஆட்சி காலத்துல அது இருந்தது. அதனாலதான் நம்ம வந்து இந்த கல் தூண்ல இருந்து நிறைய தூண்கள்லாம் பாக்குறோம். சரியா? இங்க பாருங்க, பொது ஆண்டு இது வந்து கி.மு சொல்றாங்க. 500க்கு பிறகு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த தொழில்நுட்பத்துல பெரிய முன்னேற்றம், அந்த இரும்பை பிரித்து எடுக்கக்கூடிய இரும்பு தொழில் முன்னேற்றம் சொல்றாங்க. அதுதான் முக்கியமா இந்த இடத்துல சொல்லப்படுது. ஏன்னா அதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து மரத்துலதான் எதா இருந்தாலும் செய்வாங்க. இரும்பினுடைய பிரித்து எடுக்கிற முறையெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் இரும்பை வச்சு நிறைய விஷயம் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த உயர் வெப்பநிலையில இரும்பை பிரிச்சு எடுக்கிற சாத்தியமானது இந்த மௌரியர் ஆட்சி காலத்துல. அப்ப இரும்பு தொழில் மிக முக்கியத்துவம் பெற்றதுன்னு சொல்லலாம். இவங்களுக்கு அப்புறமா வந்தது இல்லையா, ஒரு 600 வருஷம் கழிச்சு வந்த குப்தர்களும் அந்த இரும்பு தொழில்களை வந்து மிக சிறப்பானவங்களா தான் இருந்திருக்காங்க. அப்ப வளர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் இப்ப பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்றோம், டாடா எல்லாம் பாக்குறோம். டாடா நிறுவனம்லாம் இப்ப பாத்துக்கிட்டு இருக்கிறோம். சரி, இரும்பு தொழில்நுட்பத்துல ஏற்பட்ட முன்னேற்றம் மௌரியர் ஆட்சி காலத்துல பொருளாதாரத்தை வந்து எங்கேயோ தூக்கிட்டு போச்சுன்னு சொல்லி சொல்லலாம். அடுத்தது கோடாரி கண்டுபிடிச்சாங்களா இரும்பு வச்சு. அப்ப என்ன பண்றாங்க, வேளாண்மைக்கு காடுகளை வந்து பெரிய அளவுல திருத்தி அதை வந்து விவசாய நிலமா காட்டை வந்து மாத்துறதுக்கு அந்த கோடாரி, இந்த கலப்பை இதெல்லாம் வந்து யூஸ் ஆச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் காரணம் என்ன, இரும்பு கண்டுபிடிச்சதுதான் காரணம். சரி, ஆணிகளும் கருவிகளும். இந்த இடத்துல ஆணி வந்து மிக முக்கியம். ஏன்னா தச்சு வேலையில மர வேலையில ஆணி இல்லாம ஒரு வேலையும் நடக்காது. சரியா? அப்போ அந்த தச்சு வேலை மர வேலை எல்லாமே இந்த இரும்புல செஞ்ச ஆணினால அதுவும் சாத்தியமாச்சுன்னு சொல்லி சொல்லலாம். அப்பதான் வந்து தேர்லாம் நிறைய செய்ய முடியும். அப்ப தேர்ப்படைகள் வச்சிருந்தாங்க மௌரியர்கள் சொல்றாங்கன்னா காரணம் என்ன, அந்த ஆணிலாம் கண்டுபிடிச்சதுதான். சரி, கப்பல் கட்டுவதற்கும் சரி, வண்டி, தேரு ஆகியவற்றை உருவாக்குவதற்கு அந்த ஆணி கண்டுபிடிச்சது மிக முக்கியமா சொல்லப்படுது. இந்த கல் வேலை, அதான் கற்களை வெட்டுறது, மெருகு ஊட்டுறது, அந்த மாதிரி உயர்ந்த தொழில்நுட்பமும் மௌரியர் ஆட்சி காலத்துல வந்துருச்சுன்னு சொல்லி சொல்லலாம். சாஞ்சி இருக்கு இல்லையா, சாஞ்சியில ஸ்தூபி கட்டியிருக்கிறாங்க. அது பாத்தீங்கன்னா அசோகர் வந்து கட்டியிருக்கிறாரு. அந்த அசோகருடைய அந்த தூண்களும் சரி இந்த கல் வேலைப்பாட்டுக்கு மிக முக்கியமா சொல்லலாம். அதுல குறிப்பிட்டு சொல்றாங்க பாருங்க, சுண்ணார் கற்களிலும் பார்க்க முடியும்னு சொல்றாங்க. அந்த தூண்களுக்கு பயன்படுத்தப்பட்ட மிகவும் அப்படியே மெருகூட்டப்பட்ட சுண்ணார் கற்கள்ல நீங்க பார்க்க முடியும். ஏன்னா அந்த ஒற்றை கல்லு தூணெல்லாம் நட்டு வச்சாரு அசோகர்னா சாதாரண விஷயம் கிடையாது. அப்ப அந்த கல் வேலைப்பாடுகள் தொழில்நுட்பத்திலையும் மிக உயர்ந்த இடத்துல அசோகர் காலம் இருந்திருக்கு, மௌரியருடைய ஆட்சி காலம் இருந்திருக்கு. இரும்பு தொழில மட்டும் கிடையாது, அதே போல இங்க கற்கள் சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பத்திலையும் உயர்ந்து இருந்திருக்காங்க, நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பாருங்க, தங்கம், வெள்ளி பொருட்கள், அதுல வந்து நகைகள் செய்யறாங்க, வாசனை திரவியங்கள், செதுக்கப்பட்ட அந்த தந்தங்கள் என்று ஏராளமான ஆடம்பர பொருட்களை வந்து உற்பத்தி செய்யறாங்க. மருந்து, மண்பாண்டம், சாயங்கள், இந்த பசை இருக்கு இல்லையா, கம்மு போன்ற வேறு பல பொருட்களும் பாத்தீங்கன்னா மௌரிய பேரரசுல தயாரிக்கப்பட்டதற்கான சான்றுகள் கிடைச்சிருக்கு. எப்படி இந்த சாயங்கள், பசைகள் சொல்லியிருக்கான். அவுரி சாயம், அவுரி கொட்டை அப்பயே விதைச்சிருக்காங்க மௌரியர் ஆட்சி காலத்திலே. அவுரி வந்து அசோகர் ஆட்சி காலத்திலே அவுரி இருந்திருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். மௌரியருடைய பொருளாதாரம் பாத்தீங்கன்னா உயிர் வாழ்வதற்கு தேவையான பொருளை மட்டும் உற்பத்தி செய்யறதுல இருந்து மாறி கொஞ்சம் என்ன பண்றாங்கன்னா ஒரு வளர்ந்த ஒரு வணிக ரீதியிலான ஒரு பொருளாதாரமா மாறி இருக்குன்னு சொல்லி நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப செழிப்பான பொருளாதாரமா மாற ஆரம்பிச்சிருச்சு நமக்கு தெரியுது. இந்த கைத்தொழில்கள் பெரும்பாலும் நகரங்கள்லயும் பரம்பரையா செய்யப்பட்ட தொழிலா அது மாறிச்சு. ஏன்னா இப்ப தந்தை செய்யறாருன்னா அந்த தந்தையை ஃபாலோ பண்ணி அவங்களுடைய வாரிசுகள் என்ன பண்றாங்க, அந்த தொழிலை அப்படியே ஃபாலோ பண்றாங்க. அதை நம்ம வந்து குலத்தொழில்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி மாற ஆரம்பிச்சிடுச்சு. இப்ப தச்சு வேலை செய்யறாங்கன்னா அவங்களுடைய பசங்க தான் தச்சு வேலையா சின்ன வயசுல இருந்து பார்த்து பார்த்து அந்த தச்சு வேலை மர வேலையா அழகா பண்ணுவாங்க. அந்த மாதிரி அது மாற ஆரம்பிச்சிருச்சு. இப்ப துணி நெசவு பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுவும் பாத்தீங்கன்னா பரம்பரை தொழிலா மாற ஆரம்பிக்குது. துணி முதலான அந்த இதர பொருட்களையும் சரி, துணி உற்பத்தி பண்றது மட்டும் இல்லாம இன்னும் சில இதர உற்பத்தி பொருட்களுக்காக அரண்மனைக்கு மட்டுமே தேவைன்னு சொல்லி உற்பத்தி பண்ணுவாங்க தெரியுமா. அப்ப அரண்மனைக்கு கொண்டுட்டு போய் அந்த பொருட்களை உற்பத்தி பண்ற இடத்துல அங்க யாரு வந்து பணியில அமர்த்தப்படுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து சில தலைவர்களை வந்து அமைக்கிறாங்க. ஏன்னா அந்த கைவினை தொழிலாளிகள் அங்க வேலை பார்க்கறாங்கன்னா அந்த தொழிலாளர்களுக்கு வந்து ஒரு தலைவரை வந்து நியமிக்கிறாங்க. அந்த இவங்க எதுக்கு பொறுப்பானது அப்படின்னு கேட்டா மௌரியருடைய அரசாங்கம் இருக்கு இல்லையா, அவங்களுடைய அரண்மனைக்கு, குறிப்பா சொல்லணும்னா அசோகருடைய அரண்மனைக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அசோகருடைய அரண்மனைக்கு வந்து ஒரு பொருள் தேவை அப்படின்னா அந்த கைவினை இளைஞர்கள் அங்க வேலை பார்ப்பாங்க. அவங்கள எல்லாத்துக்கும் ஒரு ஹெட் வந்து அமைக்கிறாரு அசோகர்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஹெட் தான் யாருன்னு கேட்டா பமுகா, அதை பிரமுகான்னு சொல்லி சொல்லலாம்.
அதே போல ஜட்டா, அதை ஜேஷ்டான்னு சொல்லி சொல்லலாம். இவங்களதான் வந்து அந்த இடத்துல அமைக்கிறாங்க. அப்ப கைவினை தொழில்களுக்கு வந்து செய்யக்கூடியவங்களுக்கு தலைவர்களை நியமிச்சது யார் காலத்துல? அசோகருடைய ஆட்சி காலத்துல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது பாருங்க, இந்த வணிக குழு இருக்குதா, ஸ்ரேணின்னு சொல்றோம். சேனின்னு வருது, ஸ்ரேணின்னு வருது. சரியா? இது வடமொழி, இது தமிழ்ல சொன்னா சேனின்னு சொல்றோம். இந்த வணிக குழு இது என்ன பண்ணுது? அந்த உள்நாட்டுல அந்த வணிகத்தை நடத்தக்கூடியது. இப்போ நிறைய குழுக்கள் அந்த மாதிரி இருக்குன்னா இந்த குழுக்கும் இந்த குழுக்கும் சண்டை வருது அப்படின்னா அந்த இடத்துல அவங்களோட பிரச்சனை தீர்த்து வைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தரை நியமிக்கிறாங்க. அவங்க பேரு தாங்க வந்து மகா சேத்தின்னு சொல்றோம். சரியா? அந்த ரெண்டு சிரேணிகளுக்கு இடையே பிரச்சனைகள் ஏற்பட்டா அதை தீர்த்து வைக்கிற ஒரு பேர் எதுன்னு கேட்டா மகா சேத்தி அப்படின்னு சொல்லி சொல்றோம். மௌரியர்கள் ஆட்சி காலத்துல பொருளாதார நிலை எப்படி இருந்ததுன்னு ஒரு கேள்வியை பார்க்க போறோம். இந்த பொருளாதார நிலைன்னு சொல்லும்போது ஒண்ணு விவசாயம் மிக முக்கியமானதா சொல்லப்படும். சரி, அதே போல அந்த வாணிகம் முக்கியமா சொல்லப்படுவாங்க. இது சம்பந்தமா தான் வரும். அதே போல அவங்க கைத்தொழில்கள் என்ன பண்ணாங்க, மண்பாண்டம் தயாரிக்கிறாங்க. இதன் மூலமாகவும் இவங்க தொழில்கள் செய்து சில வருமானத்தையும் ஈட்டுறாங்க. அதை தெரிஞ்சுக்கிறோம். சரி, இந்த மௌரியர்கள் ஆட்சி காலத்துல விளைச்சல் அடிப்படையில என்ன பண்றாங்களா மக்கள் பருவ வரிகள் என்றும் ஆண்டு வரிகள்னு சொல்லிட்டு இத்தனை விதமா வரிகளை வந்து கட்டுறாங்க. நம்ம வந்து பாகா, பாலி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான வரிகள் வந்து மௌரியர் ஆட்சி காலத்துல பார்த்திருப்போம், நிறைய முறை பார்த்திருப்போம் அதை. சரி, அதை பத்தி லும்பினி கல்வெட்டு கூட, அசோகருடைய கல்வெட்டு கூட சொல்லுங்கிறதும் நமக்கு தெரியும். சரி, அரசினுடைய விவசாய பண்ணைகள் இருக்கு இல்லையா, அதை பாத்துக்கிறதுக்காக ஒரு அதிகாரியை நியமிச்சிருக்காங்க மௌரியர் ஆட்சி காலத்துல. பாருங்க, அவங்க பேர் தான் சித்தியஷான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த சித்தியஷா, சித்தி, சரியா, சித்தி, சித்தியஷாங்கிற அதிகாரி எதற்காக மௌரியர்கள் ஆட்சி காலத்துல நியமிச்சாங்கன்னு கேட்டா அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விவசாய பண்ணைய வந்து பாத்துக்கிறவர் தான் அந்த சித்தியசான்னு சொல்றாங்க. அடுத்தது நியார்கஸ். இவர் யாரு? நியார்கஸ் அவர் வந்து ஒரு கிரேக்கர். இந்த கிரேக்கர், நம்ம கிரேக்கர்னு சொல்லும் போதே மௌரியருடைய ஆட்சி காலத்துல ஒரு கிரேக்க நாட்டு தூதுவர் நமக்கு தெரியும், மெகஸ்தனிஸ் படிப்போம், இண்டிகான்னு ஒரு புத்தகத்தை எழுதினாருன்னு. சரி, அந்த மாதிரி இங்க வந்து ஒரு கிரேக்கர் நியார்கஸ். இந்த நியார்கஸ் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவர் என்ன சொல்றாருன்னா, மௌரியர் ஆட்சி காலத்துல கைத்தொழில்கள் என்ன இருந்துச்சு, அந்த மண்பாண்டங்கள் உற்பத்தி தொழில்கள் பத்திலாம் இவர் புகழ்ந்து சொல்றாரு நியார்கஸ் அப்படிங்கிறவரு. ஆனா இந்த மௌரியர் காலத்துல இண்டிகா எழுதின மெகஸ்தனிஸ் என்ன பண்றாரு, பாடலிபுத்திர நகரம் எப்படி இருந்துச்சுன்ற செய்தியை நமக்கு சொல்லுவாரு. இவரு நியார்கஸ் என்ன பண்றாருன்னா, அந்த கைத்தொழில்கள் என்ன இருந்தது, மண்பாண்டம் எப்படி உற்பத்தி பண்ணாங்க அப்படிங்கிற தொழில் அமைப்பை பத்தி நியார்கஸ் இவரு மௌரியர் ஆட்சி காலத்தை பத்தி சொல்றாரு. அடுத்ததா பாருங்க, அர்ரியன்னு ஒருத்தர் வராரு பாருங்க. இதுவும் தான் முக்கியமானது. என்னன்னா, பெண்கள் வந்து பல்வேறு விதமான காது இருக்கு இல்லையா, காதணிகள் வந்து அணிந்திருந்தாங்கன்னு சொல்லியும் அந்த காதணிகளை வந்து தயாரிச்சாங்க, உற்பத்தி செஞ்சாங்க அப்படிங்கிறத பத்தி அர்ரியன் என்பவர் வந்து சொல்றாரு. இந்த அர்ரியனும் மிக முக்கியம். யார் ஆட்சி காலத்துல? மௌரியர் ஆட்சி காலத்துல. அதாவது அர்ரியன் அப்படின்னு சொல்லும்போது அசோகர் ஆட்சி காலம் அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க.
இந்த சோட்டா நாக்பூர் பீடபூமி, அதுதான் வந்து அந்த பீகார் பகுதி மகதம் ஏரியா சொல்றோம் இல்லையா, அதுதானே இவங்க ஆட்சி பண்றாங்க மௌரியர்களே. அந்த சோட்டா நாக்பூர் பீடபூமி பாத்துக்கிட்டீங்கன்னா கனிம வளம் நிறைந்ததுன்னு சொல்றோம். இப்பவும் கூட புவியியல்ல நீங்க படிப்பீங்க, கனிம வளம் நிறைந்த பகுதி அந்த சோட்டா நாக்பூர் பீடபூமின்னு தெரியும். அங்க பாருங்க, இரும்பு, செம்பு, வெள்ளி போன்ற உலோகங்களை கொண்டு ஆயுதங்கள், அணிகலன்கள் இது எல்லாத்தையும் தயாரிச்சாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. மௌரியர் ஆட்சி காலத்துல தயாரிச்சிருக்கிறாங்க. இப்ப உலோக வேலை செய்யறவங்க கண்டிப்பா இருந்தாங்க, நமக்கு தெரிஞ்சு போச்சு. தச்சு வேலை செய்யறவங்களும் மௌரியர் ஆட்சி காலத்துல இருந்திருக்காங்க. மீன்பிடி தொழில் செய்யறவங்களும் மௌரியர் ஆட்சி காலத்திலேயே இருந்திருக்காங்க, நமக்கு நல்லாவே தெரியுது. சரி, இந்த சுரங்க தொழில் இருக்கு இல்லையா, இந்த சுரங்க தொழிலை அந்த மௌரிய அரசாங்கமே என்ன பண்ணுதுன்னா எடுத்து நடத்துதுன்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்ததா வணிகர்களுக்கு வராங்க பாருங்க. அப்போ வணிகர்கள்ல வந்து ரொம்பவும் சிறந்த வணிகர்கள் இருந்திருக்காங்களா அப்படின்னு கேட்கும்போது மௌரியர் ஆட்சி காலத்துல, அசோகர் ஆட்சி காலத்துல நல்ல சிறந்த வணிக குழுக்கள் இருந்திருக்குன்றது இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்லலாம். சரியா? அப்போ அந்த ஸ்ரேணி யாரு, வணிகர்கள் தங்களுக்கு உள்ள ஸ்ரேணி என்ற வணிக குழுக்கள் இருக்கு. இவங்க ஸ்ரேணி என்பவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தங்களுக்குள்ளேயே வணிகம் செய்யறாங்க. அப்போ உள்நாட்டு வணிகர்கள் சொல்லி அவங்கள நம்ம சொல்றோம். இதுவே குப்தர் காலத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா வணிக், சிரேஷ்டி, என்னது சிரேஷ்டி, வணிக், சார்த்வாகா அப்படின்னு சொல்லிட்டு மூன்று விதமான வணிக குழுக்கள் இருந்திருக்கும். அது பாத்தீங்கன்னா குப்தர்கள் காலத்துல நம்ம சொல்றோம். இங்க வந்து மௌரியர் ஆட்சி காலத்துல ஒன்னே ஒண்ணு ஸ்ரேணி அப்படின்னு சொல்லி தான் கொடுத்திருக்காங்க, வணிக குழு ஒண்ணு சொல்லியிருக்காங்க. சரி, தட்ச சீலம் இருக்கு பாருங்க, கௌசாம்பி, பாடலிபுத்திரம், உஜ்ஜயினி எல்லாம் பாத்தீங்கன்னா அசோகர் ஆளுநரா இருந்த இடம். இந்த இடங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா மௌரியர் காலம் மிக முக்கியமான வணிக மையமாக எது எது இருந்துச்சுன்னு ஒரு கேள்வி கேட்டா தட்சசீலம் சொல்லணும். ஏன்னா தட்சசீலம் பல்கலைக்கழகம் இருந்த இடம். தட்சசீலம் கௌசாம்பி ஒண்ணு, பாடலிபுத்திரம் மிக முக்கியமா தலைநகரமா இருந்தது, உஜ்ஜயினி அசோகர் வந்து ஆளுநரா இருந்த இடம். இந்த முக்கியமான பிளேஸ் எல்லாமே வணிக மையமாவும் இருந்திருக்குது. அப்ப துறைமுகங்கள் முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? அப்ப துறைமுகங்கள் சொல்லும் போது தாமிர லிப்திங்கிற ஒரு துறைமுகம் மிக முக்கியமானது. இது கிழக்கு கடற்கரை ஓரத்துல இருக்குது, வங்காளம் குறிப்பிட்டு சொல்லணும்னா. சரி, இந்த தாமிர லிப்திங்கிற துறைமுகம் மௌரியர் ஆட்சி காலத்திலேயும் மிக முக்கியமான துறைமுகமா விளங்கியிருக்கும். குப்தர்கள் காலத்திலேயே எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த தாமிர லிப்திங்கிறது மிக முக்கியமான துறைமுகமா அங்கேயும் வரும் இந்த பேரு. சரிங்களா? பருத்தி, கம்பளி இதனால ஆன ஆடைகள், முத்துக்கள் போன்றவை ஏற்றுமதி செய்யப்பட்டது. இந்த பருத்தி கம்பளி ஆடைன்னு சொல்லும் பொழுது அந்த சாணக்கியருடைய அர்த்த சாஸ்திரம் கூட சொல்லும், மதுரை கூட எப்படிப்பட்டதா இருந்துச்சு அப்படின்னு கேட்டா காசி, மதுரை போன்ற இடங்களை வந்து துணி உற்பத்தி மையங்கள்னு கூட அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. அது இங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சரி, தங்கம், வெள்ளி இறக்குமதி செய்யறாங்க. வெளியில இருந்து தங்கத்தையும் வெள்ளியும் இறக்குமதி செய்யறாங்க. வணிகர்கள் பாருங்களேன், வணிகர்கள் வந்து கிரீஸ், சிரியா, எகிப்து போன்ற நாடுகள் கூட வாணிப உறவு கொண்டிருந்தாங்க மௌரியர் காலத்து வணிகர்கள். கிரீஸ், சிரியா, எகிப்து போன்ற நாடுகள் கூட. வணிக பரிமாற்றத்துல எடுத்துக்கிட்டோம்னா இந்த இடத்துல என்ன நாணயம் பயன்பட்டதுன்னு ஒரு கேள்வி கண்டிப்பா கேட்பாங்க. ஏன்னா மௌரியருடைய காலத்துல எடுத்துக்கிட்டாக்க நாணயங்கள் வந்து மிக சிறப்பானதுன்னே சொல்லலாம். ஏன்னா மௌரா அப்படின்னு சொல்லும் போதே மயில்னு அந்த இடத்துல பொருள் சொல்லுவாங்க. அதனால மயில் உருவம், குன்றுகள் உருவம், அதான் மலை. அடுத்தது வந்து வளர்பிறை போன்ற பொறிக்கப்பட்ட பணா என்ற ஒரு வெள்ளி நாணயத்தை வந்து மௌரியர்கள் பயன்படுத்தினாங்க. இதை வந்து கர்சபனா அப்படின்னு சொன்னா அது வந்து ஒரு செப்பு நாணயம், அதையும் வந்து மௌரியர்கள் பயன்படுத்திருக்காங்க. இன்னொன்னு வந்து நிஷ்கா என்ற தங்க நாணயத்தையும், நிஷ்காங்கிற தங்க நாணயத்தை என்ன பண்ணிருக்காங்க, மௌரியர்கள் பயன்படுத்திருக்காங்க. இந்த நிஷ்காலாம் பாத்தீங்கன்னா நீங்க ஆரியர்கள் காலத்திலே வேத காலத்திலே கூட அந்த நிஷ்காங்கிற தங்க நாணயம்லாம் அங்கேயும் பயன்படுத்திருப்பாங்க. மௌரியர் ஆட்சி காலத்தில அந்த நிஷ்காங்கிற தங்க நாணயமும் பயன்படுத்திருக்காங்க. சரிங்களா? மாசாகாஸ்னு சொல்லிட்டு இன்னொரு நாணயம் இருக்கும். அந்த மாசாகாஸ் நாணயம் பாத்தீங்கன்னா மிக முக்கியம். ஏன்னா அது வந்து செப்பு நாணயம்னு சொல்லி சொல்லுவோம். அந்த மாசாகாசுங்கிற செப்பு நாணயத்தையும் மௌரியர்கள் பயன்படுத்திருக்காங்க. அதே போல கர்சபனான்னு சொல்லிட்டு ஒரு செப்பு நாணயத்தையும் மௌரியர்கள் பயன்படுத்திருக்காங்க. ரெண்டு செப்பு நாணயம் அந்த இடத்துல நமக்கு தெரியுது. ஏன்னா சிக்ஸ்த் புக்ல கொடுத்திருப்பாங்க மாசாகாஸ்னு சொல்லிட்டு. 12th புக்ல பாத்தீங்கன்னாக்கா எத்திக்ஸ்ல கர்சபனாங்கிற செப்பு நாணயத்தையும் வழக்கத்துல இருந்துச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. இது சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கு பாருங்க. சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் ஹிஸ்டரியில இருக்கு. வணிகமும் நகரமயமாக்கலும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல வணிகத்தை குறிப்பிட்டு சொல்றோம். பொருளாதாரத்துல கிரேக்கம் இருக்கா, அதான் ஹெலனிக் அப்படின்னு சொல்றோம். அதே போல மலேயா, இலங்கை, பர்மா ஆகிய நாடுகள் கூட பெரிய அளவுல வணிகம் செஞ்சிருக்கு மௌரியருடைய அரசாங்கம்னு சொல்றோம். பாருங்க, காசி பனாரசா, வங்காளமா, காமரூபம்னா அஸ்ஸாமா. இது மட்டும் இல்லாம தமிழகத்துல வந்து மதுரை, இந்த இடங்கள் எல்லாமே துணிகள் உற்பத்தி செய்யப்பட்டன அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது? அர்த்த சாஸ்திரம்னு சொல்லி நம்ம சொல்றோம். அடுத்ததா முக்கியமான ஏற்றுமதி பொருட்கள், இறக்குமதி பொருட்களை பார்க்க போறோம். மௌரியர்கள் ஆட்சி காலத்துல ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்கள் என்னன்னு முதல்ல பார்ப்போம். முதல்ல பாத்தீங்கன்னா நறுமண பொருட்கள், அது கேரளா வந்து மிக முக்கியமா சொல்லலாம். அது மாதிரி நறுமண பொருட்களை வந்து ஏற்றுமதி பண்ணிருக்கோம். நம்ம நாட்டுல இருந்து வேற நாட்டுக்கு அனுப்புறாங்க மௌரியர்கள், இதான் முக்கியம். அடுத்து மௌரியர்கள் வந்து முத்துக்கள் கூட ஏற்றுமதி செஞ்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. வைரங்கள் ஏற்றுமதி செஞ்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா முத்துக்கள் என்பது பாண்டியர்களுடைய சொத்துக்கள்னே நம்ம சொல்லலாம். அடுத்து வைரங்கள் எடுத்துக்கிட்டோம்னாக்கா மத்திய பிரதேசம் இருக்கு இல்லையா, அங்க வந்து பன்னான்னு சொல்லி ஒரு பிளேஸ் இருக்குது. இது வந்து வைர சுரங்கம் இருக்கக்கூடிய இடம். இன்னும் சொல்ல போனா பழவேற்காடு நீங்க படிச்சிருப்பீங்க. அந்த பழவேற்காடு மிக முக்கியமான பிளேஸ். அதுவும் பாத்தீங்கன்னா வைரங்கள் அதிகமா இருக்கக்கூடிய இடம்னு கூட நம்ம படிச்சிருக்கோம், ஆங்கிலேயருடைய காலத்துல படிச்சிருப்போம் நம்ம. சரி, அடுத்தது பருத்தி இழை துணி இருக்கு இல்லையா, இந்த பருத்தி இழை துணியும் பாத்தீங்கன்னா இங்க இருந்து ஏற்றுமதி வேற நாட்டுக்கு அனுப்புறாங்க. அடுத்தது அந்த தந்தத்தினால், இந்த யானை தந்தம் இருக்கு இல்லையா, அந்த தந்தத்தினால் ஆன பொருட்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா இதையும் வந்து ஏற்றுமதி செய்யறாங்க. யானை தந்தத்தினால் ஆன பொருட்கள்னு சொல்றோம். ஏன்னா அந்த மகதம் அந்த காடு பகுதியில வந்து யானைகள் வந்து நிறைய இருக்கும். அதனால இவங்க வந்து மௌரியர்கள் ஆட்சி காலத்துல யானை படையை மெயின்டைன் பண்ணாங்கன்றதும் நமக்கு நல்லா தெரியும். அடுத்ததா சங்குகள், சிப்பிகள்னு சொல்றோமா, இதுவும் பாத்தீங்கன்னா இவங்க இங்க இருந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செஞ்சிருக்காங்க. அப்ப இறக்குமதி பண்ணது என்னதான் அப்படின்னு கேட்கும்போது மௌரியர் ஆட்சி காலத்திலே அசோகர் ஆட்சி காலத்துலன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இறக்குமதி பண்ணது என்ன? குதிரைகள் இறக்குமதி பண்ணிருக்காங்க. தங்கம், வெள்ளி போன்ற உலோக பொருட்கள் வந்து இறக்குமதி பண்ணிருக்காங்க. கண்ணாடி பொருட்களையும் வந்து இறக்குமதி தான் பண்ணிருக்கிறாங்க, நம்மகிட்ட அதெல்லாம் இல்ல. அடுத்து பட்டு இருக்கு இல்லையா, சீனாவில இருந்து கூட அந்த பட்டு வந்து இறக்குமதி பண்ணிருக்கிறாங்க. அந்த பட்டு லினன் பட்டு, குறிப்பிட்டு சொல்றான் லினன் பட்டுன்னு. இது வந்து மௌரியருடைய ஆட்சி காலத்துல இறக்குமதி செய்யப்பட்டிருக்குது. 11th ஸ்டாண்டர்ட்ல ஹிஸ்டரியில கொடுத்துருக்காங்க பாருங்க. வணிக குழுக்கள் குறித்து நமக்கு பெரிய தகவல் வந்து தெரியல. பொதுவா நீண்ட தூரம் கடல் கடந்து அயல்நாடு செல்லக்கூடிய வியாபாரங்கள் வணிக குழுக்களால் தான் நடத்தப்பட்டுச்சு. அப்படி பார்க்கும்போது அந்த வணிக குழுக்கள் வந்து கூட்டம் கூட்டமா தான் செல்றாங்க. காரணம் என்னன்னு கேட்டா கூட்டம் கூட்டமா போறது வந்து ஒரு சேஃப்டிக்காக தான் அப்படி போறாங்க. ஏன்னா கொள்ளையர்கள் வந்து இவங்கள்ட்ட இருந்து அந்த பொருட்களை எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வணிக கூட்டம் இந்த இடத்துல என்ன பேரால அழைக்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஸ்ரேணி குழுக்கள்னு சொல்லியிருக்கிறோம். வணிக கூட்டத்திற்கு வந்து தலைவர் இருப்பாரு. அந்த தலைவர் பேர் என்னன்னு கேட்டா அங்க பாருங்க, மகா, சாதாரணமா கிடையாது, மகா சர்தவாகான்னு சொல்லப்படுறாரு. இது மௌரியர் ஆட்சி காலத்துல தான் அந்த மகா சர்தவாகாங்கிற ஒரு தலைவர் இருக்கிறாரு. எதுக்கான தலைவர்னா அவர் தான் வணிக கூட்டத்துக்கான தலைவர்னு தெரிஞ்சுக்கிறோம். சரி, இந்த காடுகள் இருக்கு, பாலைவனங்கள் இருக்கு போன்ற வழிகள்ல செல்லும் போது சாலைகள் வந்து ரொம்ப ஆபத்தானது. அதுதான் இந்த இடத்துல மிக முக்கியம். அதனாலதான் வணிக கூட்டமாக அவங்க போறாங்க. இப்ப பாருங்க, அர்த்த சாஸ்திரம் நூல் யாருது? சாணக்கியது. அர்த்த சாஸ்திரம் நிர்வாகத்தை பத்தி மட்டும் பேசல, இங்க வணிக முக்கியத்துவத்தை பத்தியும் அர்த்த சாஸ்திரம் வந்து பேசுது, அதையும் தெரிஞ்சுக்கணும். அடுத்ததான் இங்க பாருங்க, நுழைவு வரி வசூல் மையங்கள் நிறுவப்பட்டது அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. ஏன்னா நுழைவு வரிங்கிறது என்ன, ஒரு பொருளை வந்து எடுத்து செல்லும் பொழுது வேற இடத்துக்கு கொண்டு போகும்போதோ இல்ல வேற பொருள் உள்ள வரும்போதோ அதுதான் வந்து நுழைவு வரின்னு சொல்லுவோம். சுங்க வரி அப்படி நம்ம அதை அழகா சொல்லலாம். இங்க பாருங்க, நகர்ப்புற சந்தைகளும் கைவினை தொழில் கலைஞர்களும் பொதுவாக கண்காணிக்கப்படுறாங்க, அரசாலேயே கண்காணிக்கப்படுறாங்க. ஏன்னா சுரங்கம் எல்லாமே அரசே நேரடி கண்ட்ரோல்ல அது பாத்துக்குச்சுன்ற செய்தியும் நமக்கு தெரியும். இந்த அர்த்த சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, உள்நாட்டு வெளிநாட்டு வணிகத்தில் விற்கப்பட்ட பொருட்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த பொருட்களினுடைய விவசாய பொருட்களா இருக்கட்டும் மற்றும் உற்பத்தி செய்யப்பட்டவையா இருக்கட்டும், அதை பத்தி வந்து ஒரு பெரிய பட்டியல், நீண்ட பட்டியலே கொடுக்குது அர்த்த சாஸ்திரம். தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப வணிகத்தில் விற்கப்பட்ட பொருளை பத்தி ஒரு பெரிய பட்டியலையே அர்த்த சாஸ்திரம் வந்து நமக்கு தருதுன்னு தெரிஞ்சுக்கிறோம். சரி, சீனா, இலங்கை போன்ற இடங்கள்ல இருந்து துணி வந்ததுன்னு சொல்றாங்க. அங்க இருந்து வந்த துணி, அதாவது பட்டு தான் வந்து மேக்சிமம் சீனாவில இருந்து இறக்குமதி செஞ்சிருப்போம். சரி, கம்பளி, பட்டு, வாசனை மரக்கட்டை, விலங்கு தோல், நவரத்ன கற்கள், ஆகியவை அடங்கும்னு சொல்றாங்க. என்னென்னதான் அப்படின்னு கேட்கும்போது கம்பளி, பட்டு, வாசனை மரக்கட்டை, விலங்கு தோல் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இறக்குமதி பண்ணியிருந்திருக்காங்க. நவரத்ன கற்கள் கூட இறக்குமதி பண்ணிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அதான் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல சீனா, இலங்கை போன்ற இடங்கள்ல இருந்துன்னு சொல்லி துணிகள் வந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே அர்த்த சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்குது. கிரேக்க சான்றுகள் என்ன சொல்லுதுன்னா, கிரேக்க மாகாணங்கள் வழியாக மேற்கு உலகத்துடன் இருந்து வணிக தொடர்புகளை பத்தி உறுதி செய்து, அப்ப அங்க இருக்கக்கூடிய சான்றுகள் நம்ம இங்க மௌரியர்கள் கூட இவங்க அந்த கிரேக்கர்கள் வந்து மிக முக்கியமா அந்த வணிகம் பண்ணிருக்காங்கன்ற செய்தியை அங்க இருக்கிற சான்றுகள் மூலமாவும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே போல அவுரி, இந்த சாயம் இருக்கு இல்லையா, அவுரி நம்ம இந்த வெள்ளக்கார காலத்துல தான் அவுரி அவுரின்னு சொல்லிட்டு இருக்கோம். மௌரியர் ஆட்சி காலத்திலே பாத்தீங்களா இந்த அவுரி சாயம், தந்தம், ஆமை ஓடு, முத்து, வாசன திரவியங்கள், அந்த அபூர்வ மரக்கட்டைகள் ஆகியன எங்க ஏற்றுமதி செய்யப்படுது அப்படின்னா எகிப்துக்கு ஏற்றுமதி செஞ்சிருக்கிறாங்க நம்ம ஆளுங்க. மௌரியர் ஆட்சி காலத்துல எகிப்துக்கு இதெல்லாம் ஏற்றுமதி பண்ணிருக்கிறாங்க. இதுல பாருங்க, ஸ்டார்டிங்ல இருக்க அந்த 11th ஹிஸ்டரியில அந்த பொருளாதார பரவலாக்கம்னு நம்ம இதை சொல்லுவோம். அந்த பொருட்களை வந்து எக்ஸ்ட்ராவா உற்பத்தி பண்ணிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் வந்து உபரின்னு சொல்லுவோம். தேவைக்கு மேல இருக்கிறதா உபரி. அதை வந்து பரிமாற்றம் செய்யறாங்க. அதை தான் வந்து வேற நாடுகளுக்கும் கூட என்ன பண்றாங்க, பரிமாற்றம் செய்யறாங்க, வணிகம் செய்யறாங்கன்னு சொல்லி சொல்லணும். அப்ப கிராம சந்தையில எடுத்துட்டு போயிட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த பொருளை உற்பத்தி பண்ண பொருளை விற்பாங்க. அதே போல மாவட்டம் இருக்குன்னா அந்த மாவட்டத்துக்கு உள்ள இருக்கிற கிராமங்கள் கூட என்ன பண்ணும், அந்த பொருளை கொண்டு போய் விற்பாங்க. ஊர்களுக்கு சென்று அந்த ஊர்களுக்கு இடையிலான அந்த பரிமாற்றம் இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. நகரங்களை தாண்டி தொலைதூர ஊர்களுக்கும் இதை வந்து பரிமாற்றம்னு நம்ம சொல்றோம், வணிகம்னு சொல்றோம். அந்த எல்லைகளை தாண்டி மற்ற நாடுகளுடன் பரிமாற்றம், அதை தான் இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். வணிகத்திற்கு உகந்த நிலையை பத்தி நம்ம சொல்றோம். அந்த கங்கை சமவெளி ஆறுகள் இருக்கு இல்லையா, இது பாத்தீங்கன்னா அந்த உள்நாட்டு வணிகம் நடக்கிறதுக்கு வந்து இந்த ஆறுகள் வந்து மிக முக்கியமா பயன்பாட்டுக்கு இருந்துச்சு. வட இந்தியாவுல எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த கங்கை ஆறு வந்து முக்கியமா வணிக போக்குவரத்துக்கு பயன்படுத்துச்சுன்னு சொல்லலாம். இப்ப மேற்கு பகுதி எடுத்துக்கிட்டீங்கன்னா நிலப்பகுதிகள், அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அசோகர் காலத்துல சாலைகளே போட்டிருப்பாங்கன்னு நம்ம பார்த்திருக்கோம். ஏன்னா அந்த மௌரியர்கள் வந்து வாங்கக்கூடிய வரிகளை எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா சாலைகள் அமைப்பாங்க, அதே போல ஏரிகள் வெட்டுவாங்க, அதே போல அந்த அதிகாரிகளுக்கு எல்லாம் சம்பளம் கொடுப்பாங்க, போர் வீரர்களுக்கு சம்பளம் கொடுப்பாங்க. இதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அதை பத்தி அர்த்த சாஸ்திரம் அதையும் சொல்லியிருக்கோம். அப்படி பார்க்கும்போது இந்த மேற்கில் உள்ள நிலப்பகுதிகளுக்கு வந்து சாலைகள் மூலமாக பொருட்கள் எடுத்து செல்லப்பட்டது. அப்ப சாலை வசதி நல்லா இருந்திருக்குது மௌரிய ஆட்சி காலத்துல தெரிஞ்சுக்கிட்டோம். விதிஷா, உஜ்ஜயினி இந்த ரெண்டு நகரங்கள் வழியாக பார்த்துக்கிட்டீங்கன்னா ரெண்டுத்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. விதிஷா, உஜ்ஜயினி ரெண்டு நகரங்கள் வழியா தான் நாட்டினுடைய வடக்கு பகுதியை அதே போல தென்கிழக்கிலையும் தென்மேற்கிலையும் உள்ள நகரங்களோடு இந்த சந்தைகளோடு இந்த சாலைகள் போய் இணைக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? இந்த விதிஷா, உஜ்ஜயினிங்கிற நகரங்கள் வழியாதான் இந்த நாட்டினுடைய வடபகுதியா இருக்கட்டும், தென்கிழக்கிலும் தென்மேற்கிலும் சரி உள்ள நகரங்களோட சந்தைகளோடு அந்த சாலைகள் போகுதுன்னு சொல்றாங்க. சரி, வடமேற்குல மட்டும் எடுத்துக்கோங்க. வடமேற்கு அங்க இருக்கக்கூடிய சாலைகள் மௌரிய பேரரசை வந்து என்ன பண்ணுதுன்னா இந்த ஆசியாவோட கொண்டு போய் இணைக்குது. அதாவது வடக்கு ஆசியாவா இருக்கட்டும், மத்திய ஆசியாவா இருக்கட்டும், அது கூட கொண்டு போய் அந்த வடமேற்கு சாலைகள் மௌரிய பேரரசையும் மத்திய ஆசியாவையும் இணைக்குது. கப்பல்கள் எடுத்துக்கோங்க. இப்ப கப்பல் மூலமா கடல் வாணிபம் நடந்துச்சுன்னு நமக்கு நல்லாவே தெரிஞ்ச விஷயம். இந்த இடத்துல பார்க்கணுமே நீங்க, புத்த ஜாதக கதைகள் இருக்குல்ல, புத்தருடைய வாழ்க்கை வரலாறு சொல்லக்கூடியது, அது பாத்தீங்கன்னா வணிகர்கள் வந்து கடற்பயணம் மேற்கொண்டாங்கன்ற செய்தியை புத்த ஜாதக கதைகள் நமக்கு குறித்து சொல்லுது. இந்த பர்மா போன்ற நாடு, மியான்மர் சொல்றோம் இல்லையா, அந்த நாடு, மலாய் தீவு கூட்டங்கள், இலங்கை தீவு ஆகியவற்றோடு கடல் வாணிபம் நடந்துச்சுன்ற செய்தியை இந்த புத்த ஜாதக கதைகள் மூலமாகவும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதனால பாத்தீங்கன்னா கப்பல்கள் சிறிய வகையில தான் இருந்துச்சு, சின்ன சின்ன கப்பல் தான் இருந்தது, ரொம்ப பெரிய கப்பல்கள்லாம் அப்ப கிடையாதுன்றாங்க. அப்ப அந்த சிறிய கப்பல்கள் என்ன பண்ணுதுன்னா அந்த கடற்கரை ஓரமாவே அப்படி ஒட்டி போற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா பெரிய கப்பலா இருந்தா நீங்க நம்பி கடலுக்கு நடுவுல கூட கொண்டு போய் ஓட்டலாம். ஆனா அந்த சிறிய கப்பல்களா இருக்கிறதுனால கடற்கரையை ஒட்டி தான் செல்ற மாதிரி இருந்திருக்குன்னு புத்த ஜாதக கதை மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.